ரெண்டு நூல்கள் இங்கே நம்ம தமிழக ஆறுகளில் மணல் என்ற நூலை வெளி வெளியீட்டு விழா நடந்தது. இதை ஒட்டி இன்றைக்குள்ள மணல் கொள்ளைகளை தடுக்க வேண்டும் என்ற முறையில் அது விவரங்களையும் சொல்லப்பட்டது. ரெண்டு நூலும் இந்த மணல் சம்பந்தப்பட்ட நூல். இந்த ஆற்று மணல் கொள்ளையை தடுப்பதும் இன்றைய நீரை பாதுகாப்பதும் நம்முடைய தமிழ்நாட்டில் மணல் கொள்ளையை உடனே நிறுத்த வேண்டும் என்பதற்கான பல்வேறு சட்ட நுணுக்கங்கள் எல்லாம் இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த எழுத்தாளர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறோம். அந்த நூலை எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது தவிர இப்பொழுது தமிழ்நாட்டில் நம்முடைய உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தீர்ப்பு அளித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள புதிதாக துவக்கப்படக்கூடிய இந்த மணல் மணல் அள்ளுவதை குவாரிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். அது பத்து நாளைக்குள்ளாக ஆறு மாதத்துக்குள்ளாக முழுவதையும் நிறுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்திருப்பது வரவேற்கத்தகுந்தது என்று வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அந்த மாதங்களுக்குள்ள ஆறு மாதங்கள் என்பது சரியானதல்ல. மாதங்கள் நீடிக்க நீடிக்க அவர்களுக்கு மணல் கொள்ளையடிப்பார்கள் தவிர அதை நிறுத்த மாட்டார்கள். அதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அந்த தீர்ப்பை வரவேற்கிறோம், வலியுறுத்துகிறோம். இதை எதிர்த்து நம்முடைய மாநில அரசின் சார்பில் மேல்முறையீடு செய்வோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருப்பது வருந்தத்தக்கது. அது மேல்முறையீட்டை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். திரும்ப ரொம்ப முறையாக நடத்தப்பட்டதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். மணல் கொள்ளையை பொறுத்தவரையில் முறையே இல்லை, அத்தனை விதிமுறைகளும் மீறப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு மீட்டருக்கு மேல் மணல் அள்ளக்கூடாது என்ற விதி மீறப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மற்ற வெளியிடங்களில் அந்த ஆற்றில் குறுக்கே ரோடு போடக்கூடாது என்று விதி இருக்கிறது. திரும்ப அந்த மணலை வெளி மாநிலத்துக்கு அனுப்பக்கூடாது என்று விதி இருக்கிறது. அது புறா இங்கே வைக்க வேண்டும் என்று விதிகள் இருக்கிறது. இந்த விதியும் துவக்கப்பட்ட நாளிலிருந்து சிறு கனிம விதி, மைனர் மினரல்ஸ் ஆக்ட் என்ற சட்ட விதிகளுக்கு புறம்பாக அத்தனையும் இத்தனை ஆண்டுகளாக நடந்திருக்கிறது. ஒரு மீட்டர் என்ற மூணு அடி, மூணு அடிக்கு பதிலாக காவேரி கரையில் நூறு அடி தோண்டப்பட்டிருக்கிறது, முப்பது அடி நாற்பது அடி தோண்டப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை முப்பத்தி மூணு ஆறுகளும் அழிக்கப்பட்டு விட்டன. இதனால் தான் இன்றைக்கு கூட்டுக்குடிநீர் திட்டத்தின் பக்கத்தில் ஐநூறு மீட்டருக்கு மணல் அள்ளக்கூடாது என்று விதி இருக்கிறது. அத்தனை அள்ளிவிட்டார்கள். அத்தனை காரணத்தினால்தான் ஆறுகளில் தண்ணீர் இல்லை, குளங்களில் தண்ணீர் இல்லை, கூட்டு குடிநீர் திட்டத்திலும் தண்ணீர் இல்லை என்ற முறை வந்ததினால்தான் தமிழ்நாட்டில் போன வருஷமும் இந்த வருஷமும் குடிநீர் தண்ணீர் தட்டுப்பாடு தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளுக்கு இல்லாத வறட்சி ஏற்பட்டது என்பதை அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த மணல் கொள்ளையை நிறுத்த வேண்டும், உடனடியாக நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் தான் பொற்கொள்ளை வைத்து மணல் அள்ளுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் இதெல்லாம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தாலும் கூட பொற்கொள்ளை வைத்தும் மணல் அள்ளப்படுகிறது. கேரளாவில் நம்மை விட பெரிய ஆறு இருக்கக்கூடிய கேரளாவில் மணல் பொற்கொள்ளை வைத்து அள்ளக்கூடாது என்ற விதி இருக்கிறது. ஆந்திராவில் விதி இருக்கிறது இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து. தமிழ்நாட்டு ஒன்றில் தான் ஆந்திராவை விட சின்ன ஆறுகள் நமக்கு, கேரளாவை விட சின்ன ஆறுகள். ஆனால் இந்த சின்ன ஆற்றில் கூட மணலை பொக்கில் வைத்து அள்ளுவது என்று வைத்ததினால்தான் வறண்டு விட்டது. ரெண்டு மூணு வருஷமா கிணத்தடி நீரும் வறண்டு விட்டது. அதுதான் இந்த கொள்ளையை நிறுத்த வேண்டும் என்று சொல்கிறோம். உடனடியாக இந்த மணல் கொள்ளை இன்றைக்கு இந்த கொள்ளையினால் தான், மணல் கொள்ளை அடித்தனால் தான் சேரெட்டி போன்றவர்களும் ஆறுமுகசாமி போன்றவர்களும் இன்னும் பலரும் அந்த மணல் கொள்ளையினால் தான் இவ்வளவு பெரிய வசதி வந்தார்கள் என்பதை அவருடைய வாக்கு மூலமே இருக்கிறது. அவை உடனடியாக இந்த மணல் கொள்ளையை நிறுத்த வேண்டும், குவாரிகளை நிறுத்த வேண்டும். மாற்றாக பி சாண்ட், எம் சாண்ட் என்பதையும் மற்ற பொருளையும் மாற்றாக யோசித்து அது கிடைப்பதற்கு உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்பதோடு, இப்பொழுது வெளிநாட்டிலிருந்து மணல் வருகிறது என்று சொல்கிறார்கள். அதையும் வந்து நேரடியாக அந்த யாருக்கு தேவையோ அவளை கொடுத்து கட்டட வேலைகளை நடப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
தமிழ் தமிழ் முதல்வர் வந்து முறை மணல் நடவடிக்கை
தமிழக முதல்வர் வந்து மணல்ல வந்து எந்த ஒரு முறைகேடும் நடக்கல.
முறைகள் நடக்கலை இல்லையா?
முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது, பல்வேறு கமிஷன் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி மூணில் அரசே எடுத்து நடத்த வேண்டும் என்று சொல்வதற்கு என் we are கிருஷ்ணய்யரும் வசந்தி தேவியும் இன்னும் மோகன்தாஸ் என்பவரும் சேர்ந்து கொடுத்த அறிக்கையில் இது கொள்ளை நடந்திருக்கிறது, நிறுத்துவதற்கு அரசே எடுத்து நடத்த வேண்டும் என்று சொன்ன காரணமே அந்த விதியை சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பவும் திரும்ப இப்போ அந்த வருஷத்துல சொல்லியிருக்கிறது நாங்கள் அரசே எடுத்து நடத்துகிறோம் என்பதை ரெண்டாயிரத்தி மூணுல சொன்னதை அவர் சொல்லவில்லை. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது நடந்திருக்கிறது. அரசே நடத்த வேண்டும் என்று சொன்னதுக்கு பிறகுதான் நம்முடைய நம்முடைய பொள்ளாச்சி ஆறுமுகசாமியும் சேகர் ரெட்டியும் அரசே எடுத்து நடத்துவ நேரத்துக்கு தான் வந்தார்கள். இப்பவும் அப்படித்தான் மறைமுகமாக நடக்கும்.
வருகிற ஆட்சியர் தேர்தலில் போட்டியிட
எது ஆர்கே நகர்ல எங்க கட்சி போட்டியிடல. மதவாத சக்திகளை எதிர்த்து முறியடிப்பதற்கு, அதிலும் குறிப்பாக பிஜேபி சக்திகளை ஆதரிக்கக்கூடியவர்களையும் தமிழ்நாடு அரசு பிஜேபி ஆட்டத்துக்குத்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே எந்த வகையிலும் இதை எதிர்த்து முறியடிப்பதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவை ஆதரிக்கிறது.
திமுக ஆதரிவா? திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கும்.
எங்க அதான் இது நோக்கம் அறிவித்திருக்கோம் நாங்க.
அறிவிச்சிருச்சு.
நோக்கம் மதவெறி சக்திகள் தமிழ்நாட்டில் பூந்துவிடக்கூடாது. அந்த அந்த அடிப்படையில் அதை எதிர்த்து முறியடிக்க வேண்டும், அதுக்கு ஆதரவு அளிப்பவர்களும் முறியடிக்க வேண்டும் என்ற முறையில் கேட்டிருக்கோம்.
நன்றி.
சாமி அவர்கள் கருத்துரையாற்ற அன்போடு அழைக்கிறோம். கரூர் பகுதியை சார்ந்தவர். குறிப்பாக மணல் கொள்ளையை எதிர்த்து விவசாயிகள் மத்தியிலும் ஆழமான பணிகளை இப்பொழுது சுயாட்சி இயக்கம் மூலமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரியான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சமம் குடிமக்கள் இயக்கம் அதன் மாநில தலைவர் அருமை சகோதரர் ராஜன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மூத்த பத்திரிகையாளர் திருமலை மற்றும் கே கே என் ராஜன் அவர்களுக்கும், இங்கு.